ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். குலசேகர ஆழ்வார் வைபவம். கும்பே புனர்வசௌ ஜாதௌ கேரளே சோழபட்டனே கௌஸ்துபாம்சம் தராதீசம் குலசேகரம் ஆஸ்ரயே. சேர நாட்டில் வஞ்சிக்களத்தில் திருடவிரதன் என்னும் அரசனுக்கு மாசி மாத சுக்லபட்ச துவாதசி வியாழக்கிழமை கூடிய புனர்வசு நட்சத்திரத்தில் பெருமாளின் கௌஸ்துப அம்சமாக தோன்றியவர் குலசேகரர். தந்தைக்கு பிறகு அரசு ஆள்வதில் மிகவும் தேர்ந்தவராக இருந்தாலும் இராமாயண காலட்சேபங்களையும் கேட்டுக்கொண்டு வந்ததால் அரசாங்க வேலைகளில் நாட்டம் குறைந்தது. மிகவும் பாகவத பக்தியுடன் விளங்கினார். ஒரு சமயம் இராமாயணம் காலட்சேபம் செய்ய வந்தவர்களின் மீது அபவாதமாக திருட்டு பட்டம் கட்டப்பட்டது. அப்போது ஒரு குடத்தில் விஷப்பாம்பை வைத்து அந்த பாகவதர்கள் இந்த ஈனச் செயலை செய்திருந்தால் இந்த பாம்பு என்னை கடிக்கட்டும் என்று சூளுரைத்தார். அந்த பாம்பு கடிக்கவில்லை. பிறகு மந்திரிகள் தன்னை அரசாங்க காரியங்களில் ஈடுபடச் செய்வதற்காகத்தான் அந்த பாகவதர்களின் மீது பழி சுமத்தியுள்ளார்கள் என்று தெரிந்து கொண்டு அரசபோகத்தை வெறுத்தார். தன் குமாரனுக்கு அரசு பட்டம் கட்டிவிட்டு தனது நெடுநாள் கனவான ஸ்ரீரங்கத்திற்கு எழுந்தருளினார். ராமபிரானிடம் மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்ததால் ஆழ்வார் என்ற நிலை மாறி குலசேகர பெருமாளாகிவிட்டார். பெரியாழ்வாரைப் போல தனது திருமகளான குலசேகர வல்லியை நம் பெருமாளுக்கு மணம் முடித்து வைத்தார். பெருமாளிடம் அன்பு பெருக்கத்தால் குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பிரபந்தம் பெருமாள் திருமொழி என்று போற்றப்படுகிறது. 105 பாசுரங்கள் கொண்டது. இவ்வாழ்வார் வேங்கடவன் கோயிலில் வாயில் படியாக கிடந்து அவன் பவளவாய் காண வேண்டியதால் திருமால் திருக்கோயில்களில் உள்வாயிற்படி குலசேகரப்படி என்று வழங்கப்படுகிறது. திருவரங்கம், திருமலை, திருவித்துவக்கோடு, திரு கண்ணபுரம், தில்லை திருச்சித்திரகூடம் என்ற பல க்ஷேத்திரங்களை இந்த ஆழ்வார் பாடியுள்ளார். இவரின் பாசுரங்களில் தேவகி புலம்பிய புலம்பலில் கண்ணனின் லீலைகளை வர்ணிக்கும் போது நாம் நேராகவே அதை காண்பது போல் ஒரு அனுபவம் நமக்கும் கிட்டும். ராமரை காட்டுக்கு அனுப்பிவிட்டு வருந்தி தயரதன் புலம்புவது போன்ற பாசுரங்கள் நம் மனத்தையும் மிகவும் உருகச் செய்யும்.
தான் மிகவும் நேசிக்கும் ராமபிரானுக்கு தாலேலோ என்று பாடி நம்மையும் அந்த அனுபவத்திற்கு அழைத்து செல்கிறார் என்றால் மிகையாகாது. மேலும் ஆயர் சிறுமிகள் போல் தன்னை பெண்பாவமாக பாவித்து கொண்டு அவர் அருளிய 10 பாசுரங்கள் மிகவும் போற்றத்தக்கது. வாருங்கள், நாமும் ஆழ்வாரோடு சேர்ந்து இந்த பாசுரங்களை அனுபவிக்கலாம். பிரபந்தம் பிரபந்த சாரம் 8வது பாசுரம். பொன்புரையும் வேல் குலசேகரனே, மாசி புனர்பூசத்து எழில் வஞ்சிக் களத்தில் தோன்றி அன்புடனே நம் பெருமாள் செம்பொற்கோயில் அனைத்துலகின் பெருவாழ்வும் அடியார்தங்கள் இன்பமிகு பெருங்குழுவும் காண மண்மேல் இருள் இரிய என்றெடுத்த இசையில் சொன்ன நன்பொருள் சேர் திருமொழி 105 பாட்டும் நன்றாக எனக்கருள் செய் நல்கினியே. குலசேகர ஆழ்வா திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதி திவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வேங்கடநாதாரியக சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.